மாறி போச்சு.
ம். அழுது அழுதா?
அழுது அழுது இல்ல, பெராண்டி விட்டே மூஞ்சி மாறி போச்சு.
ம். ம். அந்த அளவுக்கு பிராண்டிட்டியா?
நான்
என்ன பேசுன அப்படி அவ எனக்கு வரு
பேசுறேன் எரிச்சலா வருது. வாய மூடி வாய மூடி வாயை பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்தை வச்சு கீறி வாய் பூரா இதாகி போச்சு.
ம்.
ஓவரா கத்துனா தொண்டையை பிடிச்சி நெம்பி நெம்பி விட்டுவிட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
காலை வச்சு லாக் பண்ணல, முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு த- நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் போல. போ உடம்ப நல்லா மாதிரி சுருட்டி எடுத்துட்டேன். காலையில வச்சு வளைச்சு நெளிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
அதுல காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு. ம- வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
சொல்லி வச்சுட்டேன். அவங்க எது தேவையான நீ பேசக்கூடாது, அவங்கள பத்தி இது பண்ணக்கூடாது. இல்ல இல்ல நான் அவங்களதான் இது பண்ணணும்னு நான் சொல்லவே இல்லை. விஷோக்க கூட்டு போங்க, இருக்க இருக்க வைங்க. அவன் இப்ப பெரிய பையன், அவன் பாத்துக்குவான். சின்னவனுக்கு வந்து அவன் போன டக்குன்னு இதாகுது. அவன் அவன் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கூட கூட்டு போங்க.
இப்ப கூட்டிட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை? இப்ப ஏன் வந்து வ- வ- அப்படியே டாபிக்க மாத்திரம் நீயும் டாபிக்க மாத்திட்டு பேசாதனே.
நீ அது தப்புன்னு நான் சொல்லிட்டேன்.